Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
ஈசிஆர்ல ஒரு ரிசார்ட் இருக்கு, பிரைவேட்டா இருக்கும். அங்க
உங்க ஜெனரேஷன்ல புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நாங்கெல்லாம் தோத்து போயிட்டோம்டா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
ஒரு ஆர்டிஸ்ட் லைஃப் எப்படின்னா ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்கள யாருக்குமே தெரியாம போயிடும். எங்கே இருக்காங்க அவங்கன்னு தேடுவாங்க, இவங்க எங்கே இருக்காங்க தெரியுமான்லாம் வரும்.
ம்.
அந்த மாதிரி இல்லை, அவங்க சினிமா விட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக விட்டாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி டெசிஷன். அதுவும் அவங்க என்ன பீக்கு, எம்ஜிஆரோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின், சிவாஜியோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின், இதுக்கு நடுவில் ஜெமினியோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின்.
ம்.
மூணு பேர்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினாங்கிறது தான் ரொம்ப விசேஷம்.
நீங்க வந்து அவங்களோட பயங்கரமான ஃபேனு. இந்த மூணு பேர் கெமிஸ்ட்ரியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யார் சார்?
என்ன கேட்டிங்கன்னா சிவாஜி தான் நான் எப்போதும் சொல்வேன். பட் சாங்ஸ்ன்னு வரும்போது ஹர் காம்பினேஷன் வித் எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்தோட பெருந்தன்மையை பாருங்கள். சிவாஜி போன்ற ஒரு நடிகர் சரின்னு ஒத்துன்னு அந்த சீனில் டோட்டலாக அண்டர் ப்ளே பண்ணார். இது சிவாஜி சாரே என்கிட்ட சொன்னார்.
ம்.
என்கிட்ட எல்வி பிரசாத் ஒருத்தர் தாண்டா அப்படி தைரியமாக சொன்னார். நான் அண்டர் ப்ளே பண்ணேன் because எனக்கும் புரிஞ்சுது அவர் சரோஜா ஸ்கோர் பண்ண வேண்டிய ஸ்க்ரீன் அதுன்ட்டு.
ம்.
அதே மாதிரி சரோஜா தெய்வம் ஆமாம் சார் என்னை ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண விட்டார் அவர். அண்ட் இன்னொன்று பாருங்கள், அந்த காலகட்டங்களில் இந்த ஸ்டேட் வைஸ் பிரச்சனையே இல்லை பாருங்கள். கன்னடத்து பைங்கிலின்னு பேர் வாங்கிட்டு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஸ்டாராக இருந்தாங்க.
பைங்கிளி.
அதில் ஒரு பெரிய கோஇன்சிடென்ஸ் என்னென்னா, அது எப்படி என்னன்னு தெரில, அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததும் வைஜெயந்தி அம்மாவோட ஹஸ்பண்ட் இறந்ததும் ஒரே நாள். அவங்க அவங்களுக்கு அன்றைக்கி ட்ராஜடி நடந்திருக்கு.
ம்.
யாருக்கு? சரோஜாதேவிக்கு. அவங்க ஹஸ்பண்டை இழந்திருக்காங்க.
ம்.
பட் எனக்கு ஃபோன் பண்ண நான் மகேந்திரா பேசுனா, ஆ மகேன் நீங்கள் பாப்பாவை கூப்பிடு, நான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும்னு.
சார் வணக்கம் சார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய saroja devi மேம் வந்து நம்ம கூட இல்லை. எண்பத்தேழு வயசில் அவங்க வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸே ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. உங்களுக்கு அவங்க லாங் ஃப்ரெண்ட், ரொம்ப நாளாக தெரியும், family friend.
ரொம்ப family friends for a very long time. அது மட்டும் இல்லை, நாங்கள்லாம் ஸ்கூலில் பார்த்து வளர்ந்தது அவங்களோட படங்கள் தானே.
யா.
அதாவது நம்ம டெய்லி போயிட்டே இருக்கோம் மவுண்ட் ரோடில், எப்படியும் எல்ஐசி பில்டிங் இருக்கும்னு தெரியும் அங்கே.
ம்.
திடீர்னு ஒரு நாள் போச்சு எல்ஐசி பில்டிங் இல்லைன்னா என்ன ஷாக் நமக்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு ஃபீலிங் தான் அவங்கெல்லாம். அந்த அந்த பீரியட் ஆர்டிஸ்ட் எல்லாமே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி இருந்தாங்க.
ம்.
ஒரு தூண் கைண்டுச்சுன்னா என்ன ஃபீல் வரும், அந்த ஃபீல் தானே.
ம்.
எனக்கெல்லாம் இப்போ நான் I'm seventy five, கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசுலேருந்து அவங்க படங்கள் பார்த்து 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 வளர்ந்தாங்க. ஸோ ஒரு பெரிய வேதனையாக இருந்தது. அதாவது நடக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வயசு நமக்கு தெரியும், அந்த அந்த மெச்சூரிட்டி வந்தாச்சு நமக்கெல்லாம்.
ம். யா. ம்.
அபவ் எயிட்டிங்கிறது it is all அந்தங்கிறது. பட் ஒரு பெரிய உள்ள ஒரு சின்ன வலி இருந்தது.
பட் டெஃபினட்டாக ஒரு கம்ப்ளீட் லைஃப்னு சொல்லலாம்ல சார், ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டாங்க.
ரொம்ப நல்லா, அதாவது கம்பீரமாக வாழ்ந்தாங்க. நான் தான் ரெண்டு மணி நேரத்தில் சொன்னேன், அது ரொம்ப கம்பீரமாக வாழ்ந்தாங்க.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் லைஃப் எப்படின்னா ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்கள யாருக்குமே தெரியாம போயிடும். எங்கே இருக்காங்க அவங்கன்னு தேடுவாங்க, இவங்க எங்கே இருக்காங்க தெரியுமான்லாம் வரும்.
ம்.
அந்த மாதிரி இல்லை, அவங்க ரிட்டையர் ஆனப்புறம் ஹாப்பி மேரிட் லைஃப் இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனப்புறம் கர்நாடகா ஸ்டேட் ஃபிலிம் கார்பரேஷனில் ஒரு நல்ல முக்கியமான பதவி வகித்தாங்க அவங்க.
ஆ. ம்.
She is always in the limelight. ஃபங்க்ஷன்ஸுக்கு போவாங்க, ரெண்டு அவார்டு வாங்கினாங்க. அந்த மாதிரி சரோஜா தேவின்னா எல்லாருக்கும் ஓ இருக்காங்கப்பா பெங்களூரில், அவங்க இன்னும் பிஸியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஃபீலில் இருந்தது. ஒரு ராயல் லைஃப் தான் இருந்தாங்க, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
யா.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான சர்க்கிள் முடிச்சுட்டு தான் அவங்க போயிருக்காங்க.
அண்ட் எல்லாருமே ரொம்ப பாராட்ட மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறதுனா அவங்களோட அந்த ஹஸ்பண்டோட அவங்களுக்கு இருந்த அந்த க்ளோஸ்னஸ்.
சினிமா விட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்கல்ல.
ம்.
எனக்கு ஒரு பெரிய அது அந்த மாதிரி டெசிஷன். அதுவும் அவங்க என்ன பீக்கு அந்த பீரியடில் வந்து saroja devi இல்லாத படம் கிடையாது, அவங்க நடிக்காத ஹீரோ கிடையாது.
யா. ஆமாம்.
டாப் த்ரீ ஹீரோஸ் ஆஃப் அந்த பீரியட், புரட்சி தலைவர், நடிகர் திலகம், காதல் மன்னன், மூணு பேருக்கும் இவங்க தான் ஹீரோ.
ஆமாம். அண்ட் ஆல் இண்டஸ்ட்ரீஸ் இல்லை சார்?
ஆ ஆளுமா தெலுங்குலேயும் அதே மாதிரி டாப் டூ ஹீரோஸ்.
கர்நாடகா. ம்.
மலையாளத்தில் ஜாஸ்தி பண்ணலையே தவிர தெலுங்குல பிரமாதமாக பண்ணாங்க.
ம்.
கன்னடத்தில் All the top, உஜ உதயகுமாராக இருக்கட்டும், ஒரு பெரியவர் ராஜ்குமாராக இருக்கட்டும், அவங்களோட அண்ட் இந்த ச சந்தடி சாக்கில் போய் மூணு நாலு ஹிந்தி படம் வேறு ஹிட்டு படமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க அவங்க.
Rajkumar sir. ஹிந்தி படமும்.
பிஸின்னா பிஸி, அப்படி ஒரு பிஸி. அவங்க இன்டர்வியூலாம் கூட சொல்லியிருக்காங்க, இதை முடிஞ்சு அது போகிறதுன்னு heroes use to wait for.
ம்.
சரி, அந்த பீரியடில் எப்படின்னா இந்த கிளாமர் அண்ட் டேலண்ட் அப்படின்றது saroja devi இந்த பக்கம், ஷியர் பர்ஃபார்மன்ஸுக்கு அந்த பக்கம் சாவித்ரி, இவங்க ரெண்டு பேரும் தான் தூணாக இருந்தாங்க.
ம். சாவித்ரி. நிறைய நல்ல மெமரிஸ் உங்களுக்கு வரும் சார் அவங்க பேர் சொன்ன உடனே. பட் உங்களுக்கு டக்குன்னு ஒன் இன்ஸ்டன்ட் ஒன் இன்சிடென்ட் நீங்கள் சொல்ல முடியும்னா எதை சொல்லுவீங்க சார்?
என்ன ஒன்று என்னை பார்க்கும்போதெல்லாம் அது ஒன்று தான் ஞாபகம் இருக்குது. என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, மகேந்திரா அது எப்படி உனக்கு இவ்வளோ அழகாக ஒரு பொண்டாட்டி கிடைச்சா, உனக்கு ரொம்ப டூ மச் அது அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
It's use to like my wife a lot. ரொம்ப வெகுளித்தனமாக பேசுவாங்க, ரொம்ப ஃப்ரீயாக பேசுவாங்க.
ம்.
ஏதாவது பட்டுன்னு சொல்லணுன்னாலும் டக்குன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
பட் நான் வந்து கடந்த ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ரெகுலராக I was in phone touch with her.
ம்.
நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்புறம் எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் கூட நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கல. Because by the time she had retired, அவங்க பண்ண அந்த கடைசி ஒன்ஸ் மோர், அந்த ஆதவன் அந்த படத்தெல்லாம் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
இல்லாட்டா I would love to be part of it. ஏன்னா நமக்கு இன்றைக்குமே யாரையாவது நம்ம ஒரு கொச்ச தமிழ் பேசினா என்ன பெரிய சரோஜா தேவியான்னு தான் சொல்கிறோம்.
ஆமாம்.
இல்லை ஒரு கிளாமராக அப்படி நடந்து வந்தாங்கன்னா என்ன ஏன் saroja devi வாக்கா அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
இன்றைக்கும் அதில் ஒன்றும் மாற்ற இத்தனை ஹீரோயின்ஸ் அதுக்கப்புறம் வந்தாச்சு, இன்றைக்கி இருக்கிற டாப் ஸ்டார்ஸ் வரைக்கும் வந்தாச்சு.
ம்.
பட் ஒரு கம்பேரிசன் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு வருது, பர்ஃபார்மன்ஸ்ன்னு வந்தால் சாவித்திரி மாதிரி நடிக்கிறையான்னு தான் சொல்கிறோம்.
ஆமாம்.
கிளாமர் ப்ளஸ் டேலண்டோட யாராவது வந்தால் சரோஜா தேவியான்னு தான் சொல்கிறோம். ஸோ அப்படி ஒரு ஆளுமை அது. ஸோ எனக்கு நான் பெரிய அட்மைரர் அவங்க. அதனால் அண்ட் அவங்க ரொம்ப ஃபேமிலிக்கு ரொம்ப க்ளோஸுங்கிறதுனால ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒரு டூ மந்த்ஸுக்கு ஒரு தடவை நான் used to be on touch with her on the phone.
ம். Okay.
ஏதாவது அது என்னென்னா நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், டக்குன்னு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நேற்று தான் இந்த அன்பேவா பார்த்தோம், அதில் எப்படி இந்த கை இப்படி பண்ணுறீங்களே இந்த லவ் பேர்ட்ஸ் பிரமாதம், அதை பற்றி ஏதாவது சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க, நீ நல்லா இருக்க, அந்த மாதிரி we used to be in touch.
ம்.
And நான் பெங்களூருக்கு போனால் டெஃபினட்டாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுவேன்.
ம்.
நாடகங்கள் என் ரெண்டு மூணு நாடகம் வந்து பார்த்துருக்காங்க அங்கே, என்னை வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, இல்லை ஃபோன்லேயாவது பேசுவாங்க.
ம்.
அண்ட் அவங்க சென்னைக்கு வந்தால் டெஃபினட்டாக ஒரு கால் பண்ணுவாங்க.
யா. அண்ட்
அண்ட் இங்கே ரெண்டு மூணு தடவை அவங்கள போய் பார்த்துருக்கோம். வேறு ஆக்சுவலாக சொன்னால் ரெண்டு மாதம் முன்னாடி நான் பேசுனேன்.
ம்.
திடீர்னு தோடித்து ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு யூடியூப்பில் பார்த்துட்டு, அம்மா ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்கன்னு, பத்தியா இப்போ வந்து சொல்கிற பத்தியா அதெல்லாம் என்கிட்ட அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ரொம்ப nice person, very nice person.
அதான் சார், நாங்களும் நிறைய அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஜென்ரேஷன் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் நிறைய ஃபாலோ பண்ணதில்லை. பட் ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப எல்லாரையும் கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
அண்ட் ஏன்னா அவங்க இருந்த பா அந்த பீரியடில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு பாருங்கள். எம்ஜிஆரோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின், சிவாஜியோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின், இதுக்கு நடுவில் ஜெமினியோடையும் அவங்க தான் டாப் ஹீரோயின்.
ம்.
மூணு பேர்கிட்டையும் நல்ல பேர் வாங்கினாங்கிறது தான் ரொம்ப விசேஷம். அது ரொம்ப கஷ்டம். சினிமா இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒரு கேம்ப்னு போயிட்டா ஒதுக்கிடுவாங்க, இந்த கேம்ப் இல்லை அவங்க அந்த கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் எம்ஜிஆர்னு நினச்சாலும் நமக்கு saroja devi ஞாபகம் வருது, சிவாஜி சார்னு நினச்சாலும் நம்ம saroja devi ஞாபகம் வருது.
ம்.
அவ்வளோ ஈக்குவலாக பண்ணிருக்கு. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆரோட நான் நடிக்கும்போது என்னோடய ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங், என்னுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே டிஃப்ரெண்ட். சிவாஜியோட ஆக்டிங் போது அது டோட்டலி டிஃப்ரெண்ட். அதே மாதிரி ஜெமினியோட இருக்கும்போது அது டோட்டலி டிஃப்ரெண்ட்னு மூணுக்கும் ஈடு கொடுத்து பண்ணாங்க. பிஸின்னா பிஸி, அந்த மாதிரி பிஸியெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது இந்த காலத்தில்.
யா, யா. நீங்கள் வந்து அவங்களோட பயங்கரமான ஃபேனு. இந்த மூணு பேர் கெமிஸ்ட்ரியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யார் சார்?
என்ன கேட்டிங்கன்னா சிவாஜி தான் நான் எப்போதும் சொல்லுவேன். பட் சாங்ஸ்ன்னு வரும்போது ஹர் காம்பினேஷன் வித் எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். யா.
அந்த தேவர் ஃபிலிம்ஸ் பாட்டு பூரா சூப்பர்.
ம்.
இன்றைக்கும் யூடியூப்பில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த சாங்ஸ் வந்ததுன்னா உட்காந்து பார்த்துட்டு தான் போடும். அது அவங்கள அந்த டான்ஸில் எப்போதும் வந்து இப்படி இப்படி ஒன்று பண்ணிட்டே ஒன்று பண்ணுவாங்க. என்ன க்யூட்டாக இருக்கும்,
அண்ட் எஸ்பெஷலி அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லா சாங்லேயும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
ரொம்ப லட்டு மாதிரி இருக்கும். அண்ட் அவங்க சிவாஜி சாரோட பண்ண படங்களை அனாயாசமாக நடித்தாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் அவங்க நடிப்போட அவங்களோட நடிப்பு திறமையை நீங்கள் கல்யாண பரிசுலேயே பார்க்கலாம்.
ம்.
நாடோடி மன்னன்லாம் ஒரு சின்ன ஹீரோயினாக தான் வந்தாங்க செகண்ட் ஹாஃபில், அவ்வளோதான். பட் கல்யாண பரிசில் அவங்களோட திறமை இருக்குங்கிறத காமிச்சாங்க. Not only beautiful but very good ஆர்டிஸ்ட்னு. அந்த காலத்துலேயே நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க சில படங்கள். ஆடிப்பெருக்குன்னு ஒரு படம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு படம் ஏஎம் ராஜா மியூசிக்கில் தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு ஒரு சாங் இருக்கும்.
கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தேன். ஆமாம்.
நீங்கள் அந்த யூடியூப்பில் தயவு செஞ்சு போய் அதை பாருங்கள். என்ன க்யூட்டாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க அதில். ஜெமினி படம், அதுலேயே வந்து காவேரி ஓரம்னு ஒரு பாட்டு வரும். அதில் வந்து எக்ஸ்பிரஷன் சர்வ சாதாரணமாக கொடுப்பாங்க. அதாவது ஜெமினி அவங்கள லவ் பண்ணுவாங்க, பட் தேவிகாவை பை ஃபோர்ஸ் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்ஸ் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னுச்சு. அந்த சுச்சுவேஷனில் ஒரு சாங் ரொம்ப அலட்சியமாக நடிப்பாங்க. அண்ட் அவங்க ஒரு மாதிரி பீக்கை தொட்டது இருவர் உள்ளம்.
ம்.
சிவாஜியோட ச பண்ண அந்த இருவர் உள்ளம்ங்கிறது அதெல்லாம் சிவாஜி சாருக்கு ஈடுகட்டி நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காது. ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அதில் ஒரு இன்சிடெண்ட்டு சிவாஜி சாரும் என்கிட்ட சொன்னார், இந்த அம்மாவும் அதை ஓகே பண்ணாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்வி பிரசாத் சார் வந்து சிவாஜியை கூப்பிட்டு சொன்னாராம்,
Okay
Sivaji, I have a small request you. என்னன்னு, இந்த சீனில் நீ பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னாராம். அவருக்கு ஒன்றும் புரியலையா. இந்த அம்மா கிட்ட நான் அப்புறம் கேட்டேன், ஆமாம் சார் அப்படி நடந்ததுன்னாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, you will perform, I know, nobody has to teach you. அதாவது மீன் குட்டிக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமாங்கிற மாதிரி உங்களுக்கு ஆக்டிங் சொல்லி தரும். பட் இந்த சீன் நிற்கணும்னா அவ பர்ஃபார்மன்ஸ் தான் நிற்கணும்.
ம்.
And she is performing beautifully. But நீ கொஞ்சம் கண் காமன் கம்போஸ்டாக இருந்தால் தான் அது எடுபடும். So I want you to not act in this scene அப்படின்னு எல்வி பிரசாத் சொல்லியிருக்கார். அந்த காலகட்டத்தோட பெருந்தன்மையை பாருங்கள். சிவாஜி போன்ற ஒரு நடிகர் சரின்னு ஒத்துன்னு அந்த சீனில் டோட்டலாக அண்டர் ப்ளே பண்ணார். இது சிவாஜி சாரே என்கிட்ட சொன்னது.
ம்.
என்கிட்ட எல்வி பிரசாத் ஒருத்தர் தாண்டா அப்படி தைரியமாக சொன்னார். நான் அண்டர் ப்ளே பண்ணேன் because எனக்கும் புரிஞ்சுது அவர் சரோஜா ஸ்கோர் பண்ண வேண்டிய ஸ்க்ரீன் அதுன்ட்டு.
ம்.
அதே மாதிரி சரோஜா தெய்வம் ஆமாம் சார் என்னை ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண விட்டார் அவர் அப்படிங்கிறது அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த அம்மாவுக்கு அதனால தான் தோ எம்ஜிஆரோட பண்ணது பூரா மாஸ் படங்கள், என்டர்டெயின்மெண்ட்.
ம்.
பட் ரொம்ப ஒரு துடிப்பான ஒரு பொண்ணாக வருவாங்க. பெரிய இடத்து பெண் பாருங்கள், பணக்கார குடும்பம் பாருங்கள்.
ஆமா.
பணக்கார குடும்பத்தில் தானே முதல் முதல்ல இந்த கபடி சாங்கே வந்தது.
ஆமா, ஆமா.
எப்படி இருப்பாங்க அதெல்லாம் பார்க்குறது. அந் அந்த பிரைட் அந்த சரோஜா தேவிக்கும் இருவர் உள்ளம் சரோஜா தேவிக்கும் டோட்டல் டிஃப்ரென்ஸ் இருக்கும். புதிய பறவை சரோஜா தேவிக்கும் டோட்டல் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணாங்கன்றது தான் மிகப்பெரிய விஷயம். இதுக்கு மத்தியில் ரொமான்டிக் ட்ராஜடிஸ் ஜெமினி சாரோட எத்தனை படங்கள், ஆடி பெருக்கே அந்த மாதிரி ஒரு படம் தான், கல்யாண பரிசு அந்த மாதிரி படம் தான், நிறைய படம் பண்ணியிருக்காங்க அவங்க.
ம். ம்.
அண்டு அந்த நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து யாராவது கொஞ்சம் கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசினா என்ன சரோஜா தேவி தமிழானே அதுக்கு பேர்.
ஓகே.
யாரும் அதை அப்ஜெக்ட் பண்ணல.
ம்.
இன்னைக்கு கூட எனக்கு கல்யாண பரிசில் அந்த டைலாக் ஞாபகம் இருக்கும். அம்மா நான் காலேஜுக்கு பாயிட்டு வரேன் அப்படின்னு. அந்த பாயிட்டு வரேன்னு சொல்கிறது அந்த அழகே அழகு. அதெல்லாம் ஒண்டர்ஃபுல். அண்ட் அவங்க ஒன்றும் பெரிய டான்ஸர் கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா she's not a big dancer, but face expressions இருந்ததுனால தான் அவங்களுக்கு அபிநய சரஸ்வதின்னு பேர் கொடுத்தாங்க.
ம். யா. பேர் கிடைச்சது. யா.
தப்பாக சொல்கிறாங்க எல்லாரும் டான்சர்ன்றதுனால இல்லை, அபிநயம் வேற, எக்ஸ்பிரஷன்ஸ்.
எக்ஸ்பிரஷன்ஸ்.
அதனால தான் அவங்களுக்கு அபிநய சரஸ்வதின்னு பேர். அண்ட் இன்னொன்று பாருங்கள், அந்த காலகட்டங்களில் இந்த ஸ்டேட் வைஸ் பிரச்சனையே இல்லை பாருங்கள். கன்னடத்து பைங்கிலின்னு பேர் வாங்கின்னு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஸ்டாராக இருந்தாங்க.
பைங்கிளி. யா.
அந்த பெருந்தன்மை திருப்பி வரணும் இங்கே. இப்போ நம்ம இந்த ஸ்டேட் டு ஸ்டேட் இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயங்கள்.
திருப்பி வரணும்.
இது தமிழ் அது அப்படிலாம் இல்லவே இல்லை. கன்னடத்து பையங்களையும் தான் நாம் அவங்கள வரவேற்றோங்க.
Welcome பண்ணோம். யா.
இன்றைக்கும் நீங்கள் எல்லாம் பேப்பரில் என்ன போடுறீங்க, அதுதானே முதல்ல போடுறீங்க, அப்புறம் தானே அபிநய சரஸ்வதி.
ஆமாம், ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அந்த அம்மா கிட்ட.
அண்ட் அவங்களுக்குமே தமிழ் ஆடியன்ஸ் மேலே ஒரு தனி பாசம் இருக்கும்ல சார்.
அண்ட்
எந்த ஃபங்க்ஷன்ஸ்னாலும் முதல்ல கிளம்பி வந்துடுவாங்க.
டெஃபினட்டாக இப்போ கூட சமீபத்தில் ஒரு அவங்கள அவார்டு ஒன்று கொடுத்தாங்கல்ல, லெஜெண்ட் அவார்டு அது கொடுத்தாங்க.
ம். ம்.
She use to come.
Two thousand twenty ஃபோரில்.
நான் கூப்பிட்டு ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் வந்திருக்காங்க காமராஜ் அரங்கத்தில், முப்பெரும் தேவிங்கிற மாதிரி ஒரே மேடையில் saroja devi அம்மா, வைஜெயந்தி மாலா, கே ஆர் விஜயா, அவங்க மூணு சீன்ஸை போட்டு.
ம். ம். கேரளா மேம்.
And she was very close to Vyjayanthi Mala. அதில் ஒரு பெரிய கோஇன்சிடென்ஸ் என்னென்னா, அது எப்படி என்னன்னு தெரில, அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததும் வைஜெயந்தி அம்மாவோட ஹஸ்பண்ட் இறந்ததும் ஒரே நாள்,
ஒரே நாள்.
Same day. நான் இப்போ வைஜெயந்தி அம்மா வீட்டில் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தெரியுமோ தெரிஞ்சு, வைஜெயந்தி எனக்கு கசின், எனக்கு செகண்ட் கசின் ரிலேட்டட்.
ம்.
அப்போ நான் தான் ஃபோன் எடுத்தேன். இவங்க ஃபோன் பண்ணி அவங்க அவங்களுக்கு அன்றைக்கி ட்ராஜடி நடந்திருக்கு.
ம்.
யாருக்கு? சரோஜாதேவிக்கு. அவங்க ஹஸ்பண்டை இழந்திருக்காங்க.
ம்.
பட் எனக்கு ஃபோன் பண்ண நான் மகேந்திரா பேசினா, ஆ மகேன், நீங்கள் பாப்பாவை கூப்பிடு, நான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணுன்னாங்க. சரி, அந்த அந்த கம்பேனியன்ஷிப், அந்த ஃபேமிலி யூனிட் அந்த காலத்து இருந்தது. அவங்க தான் அன்றைக்கி இழந்திருக்காங்க ஹஸ்பண்டை. பட் அவங்க என்ன சொன்னாங்க, அவளுக்கு நான் அட்வைஸ் பண்ணணும், நீ கூப்பிடு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க ஃபோனில். நான் நான் விட்னஸ் அதுக்கு.
ஆறுதல் சொல்லி அன்னைக்கு அன்னைக்கு கூட சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க.
ஆமாம், இத்தனைக்கு இவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும், அவங்களும் இழந்திருக்காங்க அன்றைக்கி.
யா.
பெரிய விஷயம், அதெல்லாம் பெரிய விஷயம்.
நீங்கள் சொன்னீங்க சார், அந்த டைமில் வந்து நிறைய படங்கள் வந்திருக்கும், இந்த ஜென்ரேஷன் பார்த்துருக்க மாட்டோம் அப்படின்னு. பட் இந்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸும் பார்த்து ரசித்த ஒரு படம் ஆதவன். அந்த ஒரு ரோல் வந்துட்டு நிறைய பேர் saroja devi மேம் தெரியாத இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ரோலாக இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி அசால்ட்டாக நடிச்சிட்டு போயிட்டாங்க.
saroja devi பிடி பிடிக்காம இருக்க முடியாதுங்க. அதாவது அவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணால் கூட அது அழகாக இருக்கும்.
ஸோ இப்போ இங்கே சென்னைக்கு வரும்போது உங்களோட ட்ராமாஸ்லாம் பார்த்துருப்பாங்க, நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்களா சார்?
ஏன் இங்கே ட்ராமா பார்த்துருக்காங்க, பெங்களூரில் வரும்போது ரெண்டு மூணு தடவை எங்கள் ட்ராமா பார்த்துருக்காங்க. வந்து ஒத்தொத்தராக பாராட்டிட்டு போவாங்க. எங்கள் அப்பா கிட்ட அவருக்கு ரொம்ப மதிப்பு, எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எனக்கு கல்யாணம் ஆன அப்புறம் என் ஒய்ஃப் மேலே அவங்களுக்கு ஒரு தனி அட்டாச்மெண்ட். நான் ஃபோனில் பேசினா கூட, சரி நீ பேசினது போதும், சுதாவை கொடு, என் ஃபேனை கொடு அப்படின்வாங்க. ஏன்னா இவங்க ஒய்ஃப் ஸ்கூல் படிக்கும்போது வந்து அன்பேவா படம் பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட தகராறு பண்ணி காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு போய் அதே மாதிரி ஃப்ராக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாங்க.
ஓகே.
அந்த எந்த பாட்டு வருமே, love birds love Birds, அதெல்லாம்.
love birds. இப்போ நீங்கள் அவங்களோட ஃபேனு, பட் உங்கள் ஒய்ஃப் அதோட பெரிய ஃபேன்.
ஒய்ஃப் வெரி நான் எனக்கெல்லாம் இப்போ நான் அவங்க நேராக பார்க்கும்போது நான் கிண்டல் இப்படி தான் சொல்லுவேன், இதுதான் சொல்லுவேன், இப்படி இந்த லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம். It's very cute artist அவங்க.
Yeah
and cute artist, டெப்த்தும் உள்ள உள்ள ஆர்டிஸ்ட். வெறும் வெறும் கிளாமர் மட்டும் பண்ணிட்டு போகிற நம்ம நிறைய ஆர்டிஸ்ட் பார்க்குறோம். அவங்க அப்படி கிடையாது, ரெண்டையும் செய்யக்கூடிய பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்.
yeah சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக எப்படி எப்படி வேலை பார்த்துட்டே இருக்கணும், எவ்வளோ பிஸியாக இருந்துகிட்டே இருக்கணும், எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒர்க் பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி பேலன்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போவும் அவங்க நம்மளை மறுபடியும் இன்ஸ்பயர் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்களோட கண்கள் ரெண்டுத்தையும் தியானம் பண்ணி தானம் பண்ணி.
அதெல்லாம் சத்தியமாக அது நான் எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட பல விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், இதை நான் பேசுகிறேன்.
ம்.
பட் என்ன ஒரு ஒரு மனசை ஒரு சமூக சேவை செய்யணுங்கிற அந்த போக்கு பாருங்கள், பெரிய விஷயம்.
Thought process.
ஆனால் இன்றைக்கி எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே அது பண்ணியிருக்கோம். நான் கூட I have donated my eyes.
ம். Yeah.
But அந்த அம்மா அந்த காலத்து இருந்தவங்க அந்த மாடர்ன் தாட் வந்திருக்கு பாருங்க அவங்களுக்கு. இன்றைக்கி பேப்பரில் போட்டு தானே இன்னும் ரெண்டு குழந்தைகளை இது மூலமாக பார்க்க போகிறாங்கங்கிறது அது பெரிய விஷயம். அது அவங்க வந்து ரொம்ப வந்து தன்னை பற்றி பீத்திக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஒரு கம்பீரமாக இருப்பாங்க, ஒரு பொசிஷனாக இருப்பாங்க, அவங்க ப்ரெஸ்டீஜை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதனால தான் கர்நாடகாலேயும் அவங்களுக்கு மதிப்பு, தமிழ்நாட்டிலையும் மதிப்பு. யூஸ்வலாக நீங்கள் அங்கே மதிப்பு இங்கே மதிப்புன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்ல ஸ்டேட் வைஸ், அது வரவே இல்லையா saroja devi பொறுத்த வரைக்கும்.
ஆமா, ஆமா.
அங்கேயும் மதிப்பு இருந்தது, ஆந்திராலையும் மதிப்பு இருந்தது, தமிழ்நாட்டிலையும் மதிப்பு இருந்தது. அது அந்த அதை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ நீங் நீங்க ஒரு ஆ.
அண்ட் அவங்க சொல்லுவாங்க அந்த இதுவே இவ்வளோதாங்க எம்ஜிஆர் சாரோட நடிக்கும்போது அவங்களோட அந்த ஃபீலிங் சொல்லும்போது ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கோங்கிற ஒரு ஃபீலிங் வரும்.
யா.
அந்த அரவணைப்பு தெரியும் அங்கே. நம்மளை எக்காரணத்தை கொண்டும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். நிறைய சொல்லியிருக்காங்க. நான் இவ்வளோ பெரிய ஆளானதுக்கு காரணம் எம்ஜிஆர் தான் சொல்கிறேன்.
ம்.
அந்த நாடோடி மன்னன் இன்ட்ரடக்ஷன் தான் சொல்லியிருக்காங்க அவங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க, அந்த அரவணைப்பு சொல்கிறாங்க, அந்த பாதுகாப்பு. நமக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே புரட்சி தலைவர்கிட்ட சொன்னால் அது நடக்குங்கிற நம்பிக்கை இது சொல்லியிருக்காங்க அவங்க.
ம்.
அது நேர் ஆப்போசிட்னு சொன்னாங்க. ஒரு நடிப்பு தெய்வத்துக்கிட்ட உட்காந்து ஸ்கூலில் உட்காந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும் சிவாஜி சார்கிட்ட போனால். அண்ட் அவங்க ஃபேமிலி ரொம்ப க்ளோஸ் இவங்களுக்கு.
ம்.
மெட்ராஸுக்கு வந்தால் அங்கே போகாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ பிரபு பார்த்தா கண்ணத்தை கிள்ளுவாங்க, ராம்குமார் பார்த்தா கண்ணத்தை கிள்ளுவாங்க, அந்த மாதிரி. அண்டு அவங்க சொல்லுவாங்க, சிவாஜி சாரோட நடிக்கும்போது நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தமிழ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவேன். ஏன்னா இவர் கிண்டல் பண்ணுவாராம், என்ன இன்னும் இப்படி பேசிகிட்டு இருக்க நீ தமிழர், இவர் தமிழை வளர்த்தவர் இல்லையா, யாராரோ தமிழை வளர்த்தவர்னு சொல்கிறாங்க, சிவாஜி தமிழை வளர்த்தா மாதிரி யாருமே வளர்க்கலை, யாருமே வளர்க்கலை.
ஆமா. யாருமே வளர்க்கல. கரெக்ட்.
எனக்கெல்லாம் தமிழ் ஒரு அழகாக புரிய ஆரம்பிச்சது, பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா கண்ணதாசன் எழுத்தும் சிவாஜி வசனம் பேசுகிற விதத்தை பார்த்து தான்.
ஆமா. கம்பீரமா ஒரு ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது தான்.
அதான் ஸோ அங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அண்ட் அவங்க இருந்த பீரியடில் எனக்கு தெரிஞ்சு மற்ற ஆர்டிஸ்டோடு அவங்க எதுவும் தகராறு பண்ணி பொறாமையினால் சண்டை போட்டதாவோ கான்ட்ரவர்சி பண்ணதாவோ எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
ம்.
நீங்கள் ப்ரெஸ்ஸில் தான் இருக்குமா இருக்கா
இல்ல சார். அதுதான் நானும் கேட்க வந்தேன். இப்போ நெறைய அந்த மாரி கான்ட்ரோவர்சிஸ் வந்துருது. ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்தா கூட அது வெளிய பெருசா எழுதிடுறாங்க. பட் அந்த மாரி எதுவும் நாங்களும் கேள்விப்பட்டதே இல்ல.
இல்லை. இப்போ வந்தால் கூட நீங்கள் பாருங்கள், அந்த ஓல்டு செட்டெல்லாம் ஒன்றா மீட் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. saroja devi அம்மா வந்தால் உடனே காஞ்சனா போய் மீட் பண்ணுவாங்க, சச்சுமா போய் மீட் பண்ணுவாங்க.
ம். ம்.
சச்சுமாலாம் ரொம்ப ஒரு க்ளோஸு. ராஜஸ்ரீ போய் மீட் பண்ணுவாங்க. அது என்னமோ அந்த என்னன்னு தெரில, ஒருவேளை எங்க எனக்கு வயசாகிடுத்துங்கிறதுனால அப்படி சொல்கிறேன்னா எனக்கு தெரியல. அந்த காலகட்டங்கள் அப் டு the eighties ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தது ஃபிலிம் ஃபீல்டுங்கிறது என்னோட ஃபீலிங். ஏன்னா இவங்க அதான் சொன்னேனே, நீங்களாம் ஜெமினி கணேசனை பற்றி அவர் காதல் மன்னன்றது மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க, ஆனால் அவர் உண்மையை சொல்லட்டுமான்னாங்க. என்னன்னு, என்ன மாதிரி அதிகம் படிப்பு அறிவு இல்லாமல் சினிமாவுக்கு வந்து நிறையா சம்பாதிச்சாங்கல்ல, எங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், விரயம் பண்ணக்கூடாதுன்னு எங்களை மாதிரி நிறைய நடிகைகளுக்கு கைட் பண்ணது ஜெமினின்னு சொன்னாங்க. நான் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன், இதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னால் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இன்கம்மை எப்படி how to use இட்டுன்னு our guide பண்ணுவார். அவரை பற்றி நீங்கள்லாம் காதல் மன்னன் மட்டும்தான் நினச்சிட்ருக்கீங்க, சச் எ ஹெல்ப்ஃபுல் பர்சன் அவர்.
யா.
இது அவங்களே என்கிட்ட சொன்னது.
அண்ட் நீங்கள் சொன்னீங்க சார், இப்போது saroja devi மேம்க்கு வந்து சிவாஜி சார் மேலேயும் எம்ஜிஆர் சார் மேலேயும் என்னென்ன எவ்வளோ மரியாதை இருக்குது, என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த சைட்லேருந்து இவங்களுக்கு வர காம்ப்ளிமெண்ட்ஸ் என்னென்ன சார் இருக்கும்? சிவாஜி சார் இவங்களை என்ன சொல்லுவார், எம்ஜிஆர் சார் இவங்களை என்ன சொல்லுவார்?
எம்ஜிஆர் சாருக்கு அவங்க வந்து ஒரு லக்கி இது மாதிரி தானே இருந்தார். சரோஜா உயிரை விடுவார், அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சிவாஜி சார் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும், அவங்க நடிப்பும் பிடிக்கும், அவங்க அழகும் பிடிக்கும். ஆனால் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
அது ஒரு சிஸ்டர் மாதிரி. சரி, அவங்களுக்கு அதுதான் மூணு பேர் அந்த மாதிரி. அதான் சொல்கிறேன், எனக்கு ஜெமினி கணேஷ் வந்து ஒரு பிரதர் மாதிரி தான் இருந்தார், நீங்கள் தப்பாக இடப்படாதீங்க அவரேன்னு சொல்லுவாங்க அவங்க. இது அவங்க என்கிட்ட சொன்னது, இதுதான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
எங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி நடிகைகள்லாம் கைடன்ஸ் பண்ணவர். ஸோ மூணு இடத்துலையுமே எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இருந்ததில்லை. நான் இங்கே ஷூட்டிங் போனங்கிறதுனால அவர் கோச்சிக்க மாட்டார், அங்கே லேட்டாக வந்தேங்கிறதுனால இவர் கோச்சிக்க மாட்டார்.
ம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
அதெல்லாம் நான் ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ண. இதே அங்கேயும் பண்ணாங்கல்ல, தெலுங்குலையும் என்டிஆரோடையும் டாப் கிளாஸ் படங்கள் பண்ணார், நாகேஸ்வர ராவோடையும் பண்ணாங்க.
யா. நாகேஸ்வர ராவ்.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா the greatest அவர் ராஜ்குமாரோட எத்தனை படங்கள். அதான் அவங்க அவங்கள வந்து ஒரு அதுதான் ரொம்ப பெரிய, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க ஊர் கன்னடம், பட் அடிச்சு பின்னி எடுத்தது பேர் வாங்கினதே தமிழில், அதை தவிர தெலுங்குல இல்லை.
தமிழ்.
பட் அதை யாருமே அந்த லாங்குவேஜை வச்சு அவங்கள அவளை பிரிக்கவே இல்லை பாருங்க.
ஆமாம், எல்லாம் அவங்கவுங்க ஊர் மாதிரி ஓன் பண்ணிக்கிட்டாங்க.
ஐயா கன்னடத்தில் நம்மது அப்படின்னு சொல்லுவாங்க அவளை. நம்ம இங்கே வந்து நம்ம
ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
அபிநய சரஸ்வதின்னு சொல்லிட்டோம். தெலுங்குல அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஹிந்தி வரைக்கும் போனாங்களே ஜம்முன்னு, ராஜேந்திர குமாரோட, திலீப் குமாரோட, சுனில் தத்தோடலாம் நடிச்சிருக்காங்களே. அவங்க என்ன சொன்னாங்க, ஹிந்தியில் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்போன்னு சொன்னாங்க.
ம்.
இல்லைன்னா அங்கேயும் ஒரு ரவுண்ட் வந்திருப்பாங்க. இங்கே she was so busy here
Thank you sir. அவங்கள பற்றி நிறைய நல்ல மெமரிஸ் சொன்னீங்க. அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ரொம்ப. அண்டு வைஜெயந்தி மாலாவோட புள்ள கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்த போது பெங்களூரில் she attended the marriage there. அப்போ பாருங்கள், அதை ஒரு குழந்தை மாதிரி இருந்தாங்க அப்போ.
ஆமாம்.
அப்போது அவங்களுக்கு அப்போ தான் புதுசாக பிஎம்டபிள்யூ கார் வாங்கியிருந்தாங்க. நான் வந்து கல்யாண இடத்துலேருந்து நாங்கள் போக வேண்டியது அவங்க வீடு, எங்கள் வீட்டுக்கு வானாங்க.
ம்.
அப்படி நடந்து போனால் வந்துடும் அவங்க வீடு.
ஓகே.
நீ என் பிஎம்டபிள்யூவில் வரணும். நான் நான் சரோஜா, அதாவது அவங்களுக்கு அதை சொல்கிறாங்க, நான் ஆரம்பித்த இடம் எங்கே, ஆர்டினரி இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு பிஎம்டபிள்யூவில் போகிறேன், நீ என் கூட காரில் உட்காந்து வா, நீ உன் ஒய்ஃப் எல்லோரும் வா, பக்கத்து தெரு தானம்மா, இல்லை நீ வரணும் என் கூட. அதாவது அது ஒரு குழந்தைத்தனமான பெருமை, அது ஆணவம் இல்லை.
ஆமாம் ஆமாம். ஒரு செல்ல உரிமை அதில்.
நல்லா தெரிஞ்சுங்க, ஆணவம் இல்லை, ஒரு உரிமை. ஏ வா, happy, you share the happiness with me அப்படின்னு சொன்னாங்க.
ம். Thank you sir.